பண்ணியிருப்பேன். ஸோ அது ஏதாவது இருந்திருந்தா ப்ளீஸ் என்னை மன்னிச்சுக்கோங்க. உங்களோட குழந்தையாவோ உங்கள் சகோதரியாவோ உங்களோட தோழியாவோ என்ன நினச்சிக்கோங்க. அவமானங்களை மட்டுமே சந்திச்சுட்டு வந்த சங்கதியினர்கள் நாங்கள் வந்து. ஸோ எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு இதாகவே தெரியல. அந்த பார்வையில் பார்க்கும்போது எனக்கு அது முகம் சுளிக்கும் போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிடிச்சவங்களுக்கு என்றைக்குமே என்னோட அன்பு இருக்கும், பிடிக்காதவங்களுக்கு என்னோட அன்பு கொடுத்துட்டு தான் இருப்பேன். எப்போ அவங்களை பிடி பிடிக்காதவங்க கூட நம்ம அன்பு கொடுத்தா கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிக்கும்.
நானே பாசிட்டிவ் தான். ஸோ எனக்கு சொல்ல தேவையில்லை. நான் என்னை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடச்சிரும்னு நினைக்கிறேன்.
Super. Okay, hi ma'am.
Hi.
உங்கள் பேர்?
Anu. Anu ஆ எல்லாத்துக்கும் தெ- எல்லாத்துக்கும் தெரியுமான்னு தெரியல.
எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஏன் இல்லை, எல்லாருக்குமே தெரியும்.
ஆ தெரியும் தெரியும். அனு.
உங்கள் பேர்?
காவியா.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இங்கே ஷாப்பிங் வந்தேன் பாண்டி பஜாருக்கு. சரி, எல்லாம் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்லியாக இங்கே தான் கிடைக்கும், பட்ஜெட் கம்மியாகவும் இருக்கும். ஸோ அதனால் இங்கே ஷாப்பிங் பண்ணுறக்காண்டி வந்திருக்கோம். எனக்கு உங்களுக்கு தெரியும், எனக்கு சொந்த ஊர் கோயம்புத்தூர். நான் ஸ்டே பண்ணியிருக்கிறது இங்கே தான், சென்னை நுங்கம்பாக்கம்ல தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸு, மூவியோட ரிவ்யூ கொடுத்துட்ருக்கிறேன். இன்ஃப்ளூயன்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
உங்களை பற்றி பாசிட்டிவாக ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுங்க மேம்.
பாசிட்டிவாவா? நானே பாசிட்டிவ் தான். ஸோ எனக்கு சொல்ல தேவையில்லை. நான் என்னை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடச்சிரும்னு நினைக்கிறேன்.
சூப்பர். ஓகே, இப்போ நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, அதே சேம் டைம் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்சஸாகவும் இருக்கீங்க. நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கும். பட் அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாகவும் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க.
ஆ ம்
ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்கள் சைட்ல இருந்து?
அதுதான் சொல்கிறேன்மா, என்றைக்கும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. நம்மளுக்கு பிடிச்சவங்க ஒரு பேர் இருப்பாங்க, பிடிக்காத சில பேர், சில பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஸோ நம்ம அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தால் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. பிடிச்சவங்களுக்கு என்றைக்குமே என்னோட அன்பு இருக்கும், பிடிக்காதவங்களுக்கு என்னோட அன்பு கொடுத்துட்டு தான் இருப்பேன். எப்போ அவங்களை பிடி பிடிக்காதவங்க கூட நம்ம அன்பு கொடுத்தா கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிக்கும். உங்கள் லைஃப்பில் எப்பயாச்சும் ரொம்ப ஹர்ட்டான ஒரு டைம் இருக்கா ஏதாச்சும்?
ஹர்ட் ஆனது அப்படின்னா அதுதான் சொல்கிறேன், ஒரு சில வஞ்சக வார்த்தைகளுக்காகவும் சில முகம் சுளிக்கிற தன்மைகளுக்காக மட்டுமே என்னோட மனசு உடஞ்சிருக்குதுன்னு தான் சொல்லுவேன். யாரோ பண்ணுறதுக்கெலாம் சேர்த்து எல்லாம் ஒட்டு மொத்தமும் அப்படிதான் சொல்கிறதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது, இல்லை எங்களை பார்த்து ஒதுங்கி போகும்போதோ, இல்லை எங்களை நாங்கள் இப்படி தாங்கிற முத்திரைகளோட ஸ்டாம்ப் குத்தி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பார்வையில் பார்க்கும்போது எனக்கு அது முகம் சுளிக்கும் போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அவமானன்றது பார்த்தீங்கன்னா எல்லா லைஃப்லையுமே இருக்கும்.
எஸ்,
ஜென்ஸாக இருக்கட்டும், லேடிஸ் சம்திங் எல்லா லைஃப்லையுமே இருக்குது. அதேமாரி உங்கள் லைஃப்பில் நீங்கள் மறக்க முடியாத விஷயம் அந்த மாதிரி நடந்திருக்கா?
அதான் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவமானம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு இருக்குது பெண்களுக்குன்னு இருக்குன்னு. அவமானங்களை மட்டுமே சந்திச்சுட்டு வந்த சங்கதியினர்கள் நாங்கள் வந்து. ஸோ எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு இதாகவே தெரியல. நீங்கள் வந்து எப்போ மாதம் தான் அவமானத்தை பார்ப்பீங்க, பட் நாங்கள் அவமானங்களை மட்டுமே உருவாக்கி நாங்கள் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறோம், அவ்வளோதான். அதனால எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல.
இப்போ அதெல்லாம் ஜெயிச்சுட்டு ஒரு ஸ்க்ரீனுக்கோ ஒரு முன்னாடி வந்து நிற்கிறீங்க. இப்போ நிற்கிறப்ப அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
அதான் சொல்கிறேன், அது அந்த அந்த ப்ரௌடை வந்து நான் மறக்கவே மாட்டேன். அதுக்கு வந்து மக்கள் கொடுத்த ஆதரவும் அவங்க கொடுத்த அன்பையும் மறக்க மாட்டேன். அதாவது ஆண் பெண் மட்டும்தான் அழகு அப்படின்னு தூக்கி வச்சு கொண்டாடாம, மூன்றாம் பாலினமாக இருந்தாலும் அழகா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி இப்போவும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த குடும்பத்தினருக்கும் அந்த மக்களுக்குமே நான் எப்பவுமே நன்றியும் கடமைப்பட்டிருக்கேன்.
உங்கள் லைஃப்பில் யாருக்காச்சும் thanks பண்ணணும் அப்படின்னா யாருக்கு பண்ணுவீங்க? முக்கியமான இந்த பர்சன் நான் பண்ணணும்
அ நான் வந்து என்ன இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின எங்க அம்மா, அப்பாவுக்கு கண்டிப்பா ஒரு நன்றி சொல்லணும். ப்ளஸ் நான் இப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஏத்துக்கிட்டாங்க. எங்களோட என்ன என்னை சேர்த்து என்னை இன்னைக்கு வரைக்கும் கரெக்டாக பார்த்துக்கிட்ட எங்களோட திருநங்கை சமுதாயத்திற்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ப்ளஸ் என்ன இவ்வளோ தூரம் ஆதரவளிக்கிற மக்களுக்கும் நான் நன்றி நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
சாரி யாருக்காச்சும் சொல்லணும் அப்படின்னா?
சாரி அப்படி சொல்லணும்னா யாருக்காச்சும் நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தில் ஹர்ட் பண்ணியிருப்பேன். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பேன். ஸோ அது ஏதாவது இருந்திருந்தா ப்ளீஸ் என்னை மன்னிச்சுக்கோங்க. உங்களோட குழந்தையாவோ உங்கள் சகோதரியாவோ உங்களோட தோழியாவோ என்னை நினச்சிக்கோங்க. அப்புறம் எத்தனையோ கனவுகள் எங்கள் அம்மா அப்பா கண்டிருக்கலாம். ஸோ என்னை பற்றி அதுக்கும் நான் ஏதாவது நான் கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதுக்கும் sorry. So we are sorry. Sorry கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை, மன்னிச்சுக்கோங்க.
இப்போ லாஸ்ட் கொஸ்டின், I think உங்களை மாதிரி இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எங்களை மாதிரி அதுதான் சொல்கிறேன். அதாவது நம்ம சமூகம் இப்படி தான் அப்படிங்கிற முத்திரை குத்துற ஸ்டாம்பை வந்து நீங்கள் எல்லாரும் உடைக்கணும்னு நினைக்கிறேன். இனி வரும் சங்கதியினர்கள் எல்லாருமே படித்த ஒரு நல்ல இடத்துல வந்து நின்று நம்ம இப்படி இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக நிரூபிப்போம், நிரூபித்து காட்டுவோம்.
இந்த மாதிரி இருக்கும் இருக்கிறதுன்னு நினைக்கிறதே பெரிய விஷயம் தான். அதுக்கே ஒரு கட்ஸ் வேணும் இல்லையா?
எஸ் யா
பட் ஆனால் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே சொன்னால் பயந்துருவாங்களோ, தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்ட்டு ஒரு சிலர்லாம் ப- சொல்லாமலாம் இருந்திருக்காங்க.
ஆ
ஸோ அந்த மாதிரி பர்சனுக்குலாம் என்ன சொல்லுவீங்க?
அதுதான் சொல்கிறேன், உங்களோட ஃபீலிங்ஸ் இருக்குன்னா உங்கள் அம்மா அப்பா கிட்ட பெற்றோர்கள் கிட்ட சொல்லுங்கள், அவங்களுக்கு புரிய வைங்க. புரிதல் இல்லை அப்படின்னு சொன்னால் புரிய வைக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ட்ரை பண்ணுங்க. பட் எந்த ஒரு தப்பான டெசிஷன்ஸும் எடுத்துடாதீங்க.
Thank you.
Thank you, thank you so much.